கடன் என்ற பிரச்சனைக்கே வழிவகுக்காது. கடன் கிட்டே நம்ம போக மாட்டோம். பொருளாதார நெருக்கடி ஆனால் தானே கடனுக்கு போவோம். பொருளாதார நெருக்கடியை தராத. அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி, தன்னுடைய அடியார்கள் மீது அல்லாஹு தாலா பேரன்பு மிக்கவன் சொல்லி நீ சொல்லும்போது அல்லாஹ் உன் மீது அன்பு வைக்கிறான், உன் பிள்ளைகளின் மீதும் அன்பு வைக்கிறான். யர்சுகு மா யஷா, தன்னை நாடியவர்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கை அளிக்கிறான். வஹுவல் கவியுல் அசீஸ், அல்லாஹு தாலா ஆற்றல் உள்ளவன், மாண்பு மிக்கவன் அப்படின்ற இந்த வார்த்தை எப்படி உங்களை ஏழையாக மாற்றும்? அன்பு நெஞ்சங்களே, பாசத்திற்குரிய நேயர்களே, ரிசுக்கில் அபிவிருத்தியை எல்லா மக்களுமே எதிர்பார்க்கின்றனர். ஏன், உலகத்தை தாண்டி மறுமை நாளிலும் தனக்கு தன்னுடைய இறைவன் சொர்க்கத்தில் உயர்ந்த உணவுகளை தர வேண்டும். நிலையில்லாத இந்த மனித வாழ்க்கையை நாளை மறுமை நாளில் நிலை பெற்றதாக ஆக்கி எனக்கு நிரப்பமான உணவை தர வேண்டும் என்றுதான் எல்லா மக்களும் ஆசித்து கொண்டிருக்கின்றனர். அப்படி தங்கு தடை இல்லாத ரிசுக்கை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான வசீஃபாவை கண்ணியத்திற்குரிய இமாம் இம்தாதுல்லா சாஹிப் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, ஒரு அற்புதமான ஆயத்து. அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி யர்சுகு மா யஷா வஹுவல் கவியுல் அசீஸ். திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி யர்சுகு மா யஷா வஹுவல் கவியுல் அசீஸ். திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி யர்சுகு மா யஷா வஹுவல் கவியுல் அசீஸ். அர்த்தத்தை பாருங்கள். அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி, அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது பேரன்பு மிக்கவன். யர்சுகு மா யஷா, தான் நாடியவர்களுக்கு ரிசுக்கை தங்கு தடையில்லாமல் அவன் வழங்கி கொண்டிருக்கிறான். அல்லாஹு கவியுன் அசீஸ், அல்லாஹ் பலமிக்கவன், மாண்புள்ளவன். அல்லாஹ் பலமிக்கவன், மகத்துவம் உள்ளவன் என்று அந்த ஆயத்து முடிகிறது. இந்த ஆயத்தை தினசரி காலை நேரத்திலே, ஃபஜ்ருக்கு பிறகோ அல்லது ஏதோ காலை நேரத்திலே 70 முறை தொடர்ந்து நீங்கள் ஓதும்போது தங்கு தடை இல்லாத ரிசுக்கை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் பெறுவது மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஓத வைக்கும் போது அப்பிள்ளைகளும் கூட தங்கு தடை இல்லாத ரிசுக்கை கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் பெறுகின்றன. தங்கு தடை இல்லாத ரிசுக்கு எவ்வளோ பெரிய வேல்யூபிளானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடன் என்ற பிரச்சனைக்கே வழிவகுக்காது. கடன் கிட்டே நம்ம போக மாட்டோம். பொருளாதார நெருக்கடி ஆனால் தானே கடனுக்கு போவோம். பொருளாதார நெருக்கடியை தராத. அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி, தன்னுடைய அடியார்கள் மீது அல்லாஹு தாலா பேரன்பு மிக்கவன் சொல்லி நீ சொல்லும்போது அல்லாஹ் உன் மீது அன்பு வைக்கிறான், உன் பிள்ளைகளின் மீதும் அன்பு வைக்கிறான். யர்சுகு மா யஷா, தன்னை நாடியவர்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கை அளிக்கிறான். வஹுவல் கவியுல் அசீஸ், அல்லாஹு தாலா ஆற்றல் உள்ளவன், மாண்புமிக்கவன் அப்படின்ற இந்த வார்த்தை எப்படி உங்களை ஏழையாக மாற்றும்? நிச்சயமாக மாற்றாது. அப்ப ரிசுக்கில் தங்கு தடை இல்லாத ரிசுக்கை அல்லாஹ் நமக்கு தரும்போது பொருளாதார ரீதியில எந்த கஷ்டமும் வராது, கடன் என்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. ஒருவேளை கடன் வயப்பட்டிருந்தீங்கன்னு சொன்னா அந்த கடனை அடைப்பதற்கு இந்த வசீஃபாவை நீங்கள் பயன்படுத்தினாலும் அல்லாஹு தாலா உங்கள் மீது பேரன்பு மிக்கவனாக இருக்கிறார். அது மட்டுமல்ல சகோதர சகோதரிகளே, இந்த ஆயத் 70 முறை, இந்த ஆயத் எல்லா வகையான செல்வ பாக்கியங்களை உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத் தருகிறது. ஏன்னா அந்த இடத்துல ரிசுக் என்ற வார்த்தையை நாம் எதுக்குனாலும் பயன்படுத்தலாம். ரிசுக்குன்னு சொன்னால் வெறுமனே சாப்பாடுன்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. ரிசுக் என்ற வார்த்தை எல்லாவற்றுக்கும் பொதுவானது. செல்வத்துக்கும் ரிசுக்குன்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது. ஏன், உங்களுக்கு அமையப்பெற்ற மனைவி மக்களுக்கும் கூட ரிசுக் என்ற பேர் உண்டு. அப்ப அப்படி இருக்கையில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகாதிய இன்பங்களையும் மறுமையின் இன்பங்களையும் கொட்டி தரக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபா. இந்த வசீஃபாவை நீங்கள் எந்த காலத்திலும் மறந்துவிடக்கூடாது. இந்த வசீஃபாவை ஓதக்கூடிய காலகட்டத்தில் ரிசுக்கை ஹலாலாக தேடிக்கொண்டிருக்க வேண்டும். ஹராமான ரிசுக்கு எந்த விதமான ஹராமான ரிசுக்குக்கு இந்த வசீஃபாவை நீங்கள் ஓதும்போது எந்த பிரயோஜனத்தையும் தராது. ஹலாலான ரிசுக்கை நீங்கள் தேடி அதில் உழைத்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் அதில் அபிவிருத்தியை இந்த ஆயத்தின் மூலமாக செய்யப்படும். ஹராமான ரிசுக்குக்கு எந்த காரணத்தை கொண்டும் செய்யப்படாது. அதனால் கருத்தில் கொண்டு மிகுந்த பிரயாசையோடு படைத்தவனை நாடி ஓதுங்கள், வெற்றி பெறுங்கள், தங்கு தடை இல்லாத ரிசுக்கை பெறுங்கள். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஜசாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ். இந்த காணொளியை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக துஆ செய்யுங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு அளியுங்கள். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக.